ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலிகம் ஆதாரம் சர்வ வித்யான கிரீவம் பாஸ்மகை நிகரவிருக்கும் பணிவான நமஸ்காரங்கள் சனி வக்ரம் இப்போ நம்ம சனி வக்ரத்தை பற்றி பார்க்க வந்திருக்கோம் ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வர்லம் உண்டான கிட்டத்தட்ட ஒரு நாலரை மாதம் பார்த்த இடையானால் சனி வக்ரகதி அடைகிறார் இந்த சனி வக்கிரகதி அடைகிறது அப்படின்னா என்ன அப்படின்னா பொதுவாகவே வக்ரம் என்பது அப்படின்னு பார்த்து தன்னுடைய திறனை இழக்க செய்வது அதனால் தன்னுடைய செயல்களில் அதனுடைய செயல்கள் வந்து இழந்து போ இழந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அது என்ன செய்யணும் இருக்கோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை செய்ய முடியாத நிலைமையை வக்ரம் என்று சொல்கிறோம் தான் சொல்கிறது வக்ரகதி அடையிறதுன்றது மூலியமாக அவர்களுடைய திறமை கம்மியாக கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி இப்போ இந்த கிரகத்தின் எடுத்து பார்த்தோமே என சனி பகவான் வக்கரகதி அடைகிறார் எண்ணிலிருந்து இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து அதாவது ஆனி மாசம் கிட்டத்தட்ட வந்து ஒரு ப பதினெட்டாம் தேதியிலிருந்து அவர் வந்து வக்கரகதியில் போகிறார் வக்கரகதியில் போகும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்த இல்லையானா பொதுவாகவே வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அதாவது குரு ஐ மீன் குருவும் சனியும் ராகு கேத்துக்கு வக்கரம் கிடையாது சூரியனுக்கு கிடையாது சந்திரனுக்கு கிடையாது மிச்சம் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு வந்து பார்த்தலையானால் இல்லையானால் வக்கரம் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதில் வருட கிரகங்களுக்கு பார்த்த சனி குரு இந்த ரெண்டு கிரகங்களுக்கும் அஞ்சாம் இடத்திலிருந்து அதாவது அவர்கள் இருக்கும் இடத்திலிருந்து அஞ்சாம் இடத்தை இடத்திற்கு போகும்பொழுது வக்கரம் ஆரம்பிக்கிறதும் அதற்கப்பறம் ஒன்பதாம் இடத்திற்கு போகும்பொழுது வக்கர நிவர்த்தி அடையிறதும் இது நார்மலாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் சனி பகவான் ஒரு ராசியில் ரெண்டரை வருஷம் அவர் இருக்கக்கூடிய காலகட்டங்கள்னு பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட வந்து ரெண்டு தரம் வக்கரகதியாக கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் ரெண்டிலிருந்து மூணு தரம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இந்த ரெண்டரை வருஷத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா சனி வந்து ஒரு வருஷம் வருஷத்துக்கு வந்து பன்னெண்டு ராசிக்கு சூரியன் சுற்றி வரும்போது அஞ்சிலிருந்து ஒன்பதாம் ராசி வரும்பொழுது ஒரு ஒரு வருஷமும் அடையக்கூடிய வாய்ப்புகள் அடைகிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தால் சனி வக்கரம் ஆகும்பொழுது அதனுடைய செயல்பாடுகளில் நிச்சயமாக தன்மை இழக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு சரி அதனுடைய எடுக்கும் எடுக்கும்பொழுது அதனுடைய காரகத்துவம்னு சொல்லக்கூடியது சனி வந்து பொதுவாகவே ஆயுள் காரகன் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் கொடுக்கப்படுறது அதை தவிர வந்து சனி பகவானை வந்து காரகத்துவத்துக்கு முக்கியமாக சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தோன்னா உங்களுடைய தொழிலை சார்ந்த கர்ம காரகன் சொல்லக்கூடியது சனி பகவானோடது அதனால் வந்து தொழில் சார்ந்தோ உங்களுடைய ஆயுள் சார்ந்தோ உண்டான விஷயங்களை வந்து சனி பகவானை குறிப்பிட்டு பார்ப்பாங்க ஏன்னா காரகத்துவத்துக்கு அந்த சனி பகவானை அதில் விஜயத்தை செய்யக்கூடியவர் சரி இந்த காலகட்டத்தில் வக்கரகதியில் இருக்கும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா சில நேரங்களில் சில சில பேருக்கு பார்த்த இல்லையானால் பெற்ற சனியாக இப்பொழுது வரும்பொழுது சில விதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் எப்படி அப்படின்னா அவர்கள் உடல் நலத்தில் பின்னடைவு ஏற்பட்டிருந்தாலும் இல்லைன்னா வியாபார நிமித்தமாக புது முயற்சிகள் எடுக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் அந்த காலகட்டங்களில் பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் சரி இந்த சனி பகவானுக்கு என்ன ஒரு எளிய ப பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்னு பார்த்த இல்லையனால் சனி காயத்ரி மந்திரம் சொல்லலாம் சனி காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்த இல்லையனால் ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ சனீஸ்வர பிரசோதயாத்து அப்படின்ற ஒரு சனி காயத்ரி மந்திரம் அதற்கு பிறகு ஓம் சனீஸ்வராய முத் சாயா புத்திராய எதீமகி தன்னோ சனி பிரசோதயாத் அப்படின்ற காயத்ரி மந்திரமும் எட்டு முறை ஜபிப்பதன் மூலியமாக சனி பகவானுக்கு அடையக்கூடிய இருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி சனி பகவானை பொறுத்தவரும் ஒரு இடத்துல எந்த இடத்துல இருக்காரோ அவருடைய பார்வைகள்னு சொல்லக்கூடியது ஏழாம் பார்வை எல்லா கிரகங்களுக்கும் உண்டு அதை தவிர பார்த்துனால் சனி பகவானுக்கு மூணு பத்து என்று சொல்லக்கூடிய பார்வைகளும் இருக்கிறதாக ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறாங்க சனி பகவானுக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னா அவர் ஆயுள் காரகன் அப்படின்றதுனாலும் உங்களுடைய கர்மத்தை அவர் காப்பார் அதாவது கர்மத்தினுடைய விஷயங்களை சொல்லக்கூடியவர் அப்படின்றதுனாலும் உங்களுடைய பூர்வ ஜென்ம முன் வினைகள் எல்லாவற்றிற்கும் அவர் வந்து காரகத்துவமாக அமையறதுனால அவருடைய காலகட்டமான ஏழர் சனி அஷ்டமத்து சனி அர்தாஷ்டம சனி இந்த காலகட்டங்களில் உங்களுடைய கர்மாவின் பலன்களை நிச்சயமாக கொடுப்பார் அதனால் தான் சனி வந்து அவருடைய உச்ச வீடுன்னு சொல்லக்கூடிய துலாத்தில் இருக்கிறதுனாலும் ஏன்னா உச்ச துலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய கொள்றது வந்து அளவுகோல்னு பேர் அதாவது ஒரு பக்கம் அதிகம் ஒரு பக்கம் கம்மி அந்த மாதிரியான விஷயங்களே கிடையாது அதனால் ரெண்டு பக்கமாக சமநிலையாக ஒரு சனி என்பதனால் சனி பகவான் உச்சம் பெறும் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தாலையானால் துலாம் அவருடைய ஆட்சி வீடுகள்னு பார்த்து அலையானால் மகர கும்பம்னு சொல்லக்கூடிய மேற்கு இருக்கக்கூடிய இடமாக சொல்கிறது சனி பகவானுக்கு பார்த்த திக்பலம்னு சொல்லக்கூடிய மேற்கில் சக்தி அதிகம் அதாவது இரவு நேரங்களில் பிறந்த குழந்தைகளுக்கு சனியின் மூலியமாக அதீதமான ஆற்றல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி சனி பகவானுக்கு உண்டான மரம்னு சொல்லக்கூடியது வன்னி மரம்னு சொல்வா சனி பகவானுக்கு உண்டான பழங்கள் மாதுளம்பழம் பெரிச்சம்பழம் அப்படின்னு சொல்லக்கூடியது உலோகங்கள்னு சொல்லக்கூடியது இரும்பு அது தவிர வந்து தோல் சம்பந்தம் இதெல்லாம் வந்து சனி பகவானுக்கு உண்டானது அதாவது தோலில் பண்ணக்கூடிய பொருட்கள் அதே மாதிரி கீழ்த்தட்டு வேலைகள் செய்பவர்கள் அதாவது கீழ்த்தட்டு வேலைகள் செய்யலனா இந்த துப்புரவு பணியாளர்கள் இவங்களுக்கெல்லாம் துப்புரவு பணியாளர்கள் தவிர வந்து இந்த உடல் வேலை செய்பவர்கள் உடல் வலிமை வேலை செய்பவர்கள் வீடு இடிக்கிறது விஷயங்கள் செய்பவர்கள் இவர்களுக்கெல்லாம் வந்து சனியின் தாக்கம் அதிகமாக இருக்கும் சனியின் மூலயமே வேலை மாறுதல்கள் வேலையில் ஏற்றங்கள் வந்து கீழ்தட்டு மக்களை இழுப்பது அரசியல் செல்வாக்கு பெறுவது இது எல்லாமே வந்து சனியினுடைய வேலையாகவே இருக்கும் ரெவலூஷனரி லீடர்ஸ் உருவாகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த சனியின் மூலியமாகவே உருவாறு சனியை பொறுத்தவர்களும் பார்த்த ஒரு பெரிய அரசியல் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை அவர் செய்யக்கூடும் இப்போ வக்கரகதி அடையிறதுனாலும் குருவின் பார்வை சில பிரச்சனைகள் அரசாங்கத்திற்கு நிச்சயமாக வரும் இந்த இது அந்த வந்து விவசாயிகள் கீழ்த்தட்டு மக்கள் வேலை செய்வது மூலியமாகவும் இன்சூரன்ஸ் மூலியமாகவும் அதை தவிர வந்து ஆகாய ஊர்திகள் விமானங்கள் அதை தவிர ரயில் வண்டிகள் பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உண்டு சரி இப்போ வந்து ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை இந்த சனியினுடைய வக்கரகதி என்ன ஆறுதுன்றதை பார்க்கலாம் இந்த சனி வக்கரம் பார்த்து அடையானால் பூரட்டாதி மூணாம் பாதத்தில் இந்த சனி வக்கரகதி ஆரம்பிக்கிறது பூரட்டாதி ரெண்டாம் பாதம் ஒன்றாம் பாதம் போயிட்டு திருப்பி வக்கர நிவர்த்தி ஆறுது அது வந்து கார்த்திகை மாதம் ரெண்டாம் தேதி அது வந்து கார்த்திகை ஒன்றாம் தேதினு நினைக்கிறேன் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வக்கர நிவர்த்தி அடைகிறார் இந்த காலகட்டங்களில் மேஷம் முதல் மீனம் ஒரு ஒரு ராசியாக என்ன ஒரு மாற்றங்கள் ஏற்றங்கள் இருக்கும் அப்படின்றத நம்ம நிச்சயமாக பார்க்கலாம் இதற்கு நடுவில் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டது ஆனால் நீங்கள் எனக்கு வந்து ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டு தரேன் என்னுடைய கட்டணங்கள் என்ன அப்படின்றத சொல்கிறேன் அதை போட்டுட்டு உங்களுடைய அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க சந்தி அதாவது நான் பார்த்த ஜாதகங்கள்லேயே நிறைய சந்தி இருக்கக்கூடிய ஜாதகம் அதாவது மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதம்னு சொல்லின்றிருப்பாள் மூணாம் பாதமாக இருக்கும் லக்ன சந்தி அதை தவிர வந்து நட்சத்திர சந்தி இந்த மாதிரியான சந்தி இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா அவள் வந்து ரிஷபராசிக்காராக நினச்சிண்டிருப்பாள் மிதுன ராசியில் இருப்பாள் அதே மாதிரி துளாராசி நினச்சின்னு இருப்பாள் அவள் வந்து விருச்சிக ராசியில் இருப்பாள் விசாக நட்சத்திரத்தில் இந்த மாதிரியான மாறுதல்கள் மிகவும் அதிகமாக இருக்கும் முதல்ல உங்கள் ஜாதகத்தை போட்டு அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தின் மூலியமாக இப்பொழுது நடக்கக்கூடிய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுக்கு உண்டான பலன்களை சொல்லணும் அதற்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணித்தரேன் உங்கள் எனக்கு உண்டான கட்டணம் என்னன்றதையும் போடுறேன் அந்த கட்டணத்தை செலுத்தி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க இப்போது மேஷம் முதல் மீனம் வரை சனி வக்கரநிலை என்ன செய்யும் அப்படின்றத பார்ப்போம் துலாம் சித்திரை சுவாதி விசாகம் இந்த மூணு நட்சத்திரம் போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்ரன் இப்போ உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதியில அதே ராசியிலேயே வந்து வக்கரகதி அடைகிறார் இப்ப பார்த்தேன்னா ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட கிட்டத்தட்ட ஒரு நாலரை மாசத்துக்கு சனி பகவான் வக்கரகதியில போற இந்த வக்கரகதியில் போகும்போது பார்த்து உங்களுக்கு என்னென்ன பலன்கள் வரும் அப்படின்றத பார்க்கும்பொழுது தந்தையின் மூலியமாக அனுகூலம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய அதிகமாக ஏறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் முதல் ஒன்றரை மாதத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய புகழ் அந்தஸ்து கௌரவம் இதெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இடப்பெயர்ச்சி வரையும் வரும் இடப்பெயர்ச்சி இருக்கும் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய காலகட்டங்களாக நிச்சயமாக அமையும் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய ஆண் குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக அமையும் பொதுவாகவே சனி பகவானை பொறுத்தவரையும் கர்ம காரகன்னு சொல்லுவோம் அதை தவிர ஆழ்காரகன் சொல்லுவோம் காரகத்துவத்தில் இந்த ரெண்டுத்தையும் சொல்லுவோம் கர்மம்னு சொல்லும் பொழுது உங்களுடைய தொழிலை பற்றி சொல்லக்கூடிய விஷயம் அதாவது தொழிலை பற்றி சொல்லக்கூடியது அப்படின்னும் பொழுது அஞ்சாம் இடத்துல போய் சனி பகவான் இருந்து அவர் வக்கரகதி அடைகிறதுனாலையும் குரு பகவானால் பார்க்கப்படுறதுனால உங்களுடைய குலத்திற்கு உண்டான உங்கள் தாய் தந்தையர் ஐ மீன் உங்களுடைய தந்தையர் உங்களுடைய மூதாதையர்கள் செய்த தொழில் உங்களுக்கு இருக்குமேயானால் அது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய போகிறது இந்த காலகட்டத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு அதாவது எதிர்பாலினத்தோர் மூலயமாக ஒரு நல்ல வெற்றி செய்து வரக்கூடிய வாய்ப்பும் கூட்டு தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமும் நிச்சயமாக அமைப்பது இந்த துளாராசிக்காரர்களுக்கு பார்த்தோம்னா தொழிலில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் மறைமுக வருமானங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைப்போகிறது வெளிவூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாக்கியம் நிச்சயமாக இருக்கும் துளாராசிக்காரர்களுக்கு சம சப்தமும்னு சொல்லக்கூடிய மேஷத்தை வந்து சனி பார்க்குறார் வக்கர சனி பார்க்குறார் இந்த காலகட்டத்தில் ஏழாம் இடத்தை பார்க்கும்பொழுது சிறு மாறுதல்கள் உங்களுடைய கூட்டுத் தொழிலில் அமையும் அந்த மாறுதல்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்படும் அதோடு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தையும் மக்கரசனி பார்க்கலாம் வக்கரசனி பதினொன்றாம் இடத்தை பார்க்கும்பொழுது நிச்சயமான ஏற்றங்கள் இருக்கும் உங்களுக்கு வந்து தொழிலில் வந்து அபரிமிதமான முன்னேற்றம் இருக்கும் சிறு சிறு இடையூறுகள் இருந்தாலும் தொழிலில் மாற்றங்கள் ஏற்றங்கள் வரும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது தொழிலில் வந்து அதிகமான வியாபாரங்கள் நடக்கக்கூடியதாகவோ உங்களுடைய தொழிலில் வந்து ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இருந்தாலும் உங்களுடைய தொழில் உங்களுக்கு கீழ் பொழிந்தவர்கள் அதாவது உங்களுக்கு வேலை செய்கிறவங்க அவங்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும் அவர்களுக்கு சில செலவுகள் செய்ய வேண்டிய கட்டாயங்கள் அமையும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த அதாவது ரெண்டாம் இடத்தையும் வந்து சனி பார்க்கிறார் அதாவது தனஸ்தானத்தை சனி பார்க்குறார் தனஸ்தானத்தை சனி பார்க்கும்பொழுது பொழுது உங்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் பண வரவுல இருந்தாலும் கண்டிப்பாக பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் குடும்பத்தில் சிறு சலசலப்பு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போறது மொத்தத்துல பார்க்கும்பொழுது பார்த்தோம்னா இந்த துளாராசிக்காரர்களுக்கு இந்த வக்கரசனி பயிற்சியும் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவே அமைய இந்த முதல் ஒன்றரை மாசத்துல ஒரு பெரிய புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டமாக அமைய போறது அதை தவிர பார்த்த உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் மா அதாவது இடத்தை விட்டு பெயர்ந்து செல்ல வேண்டிய கட்டாயம் அமையக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது அது தவிர ரெண்டாவது அதாவது ஒன்றரை மாதத்தில் அதாவது பார்த்த இல்லையானால் அக்டோபரில் அதாவது ஆகஸ்ட்லேருந்து அக்டோபர் வரலுன்னு வச்சுக்கோங்களேன் ஆகஸ்ட்லேருந்து செப்டம்பர் வரலாம் வச்சு அந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு நிச்சயமாகவே மறைந்திருந்து பொருள் ஈட்டக்கூடிய வாய்ப்பும் வெளிவூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு அதுவும் இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் அதை தவிர வந்து இந்த இது ஆர்ட் டைரக்டர்ஸ் அதை தவிர கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் புதிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் கடைசி ஒன்ற வருஷம்னு சொல்லக்கூடிய அதாவது அக்டோபர் நவம்பர் இந்த காலகட்டத்தில் பார்த்து பார்க்கும்பொழுது நிச்சயமாக உங்களுடைய ராசிக்கு சனியினுடைய பார்வை ஏழாம் இடத்துல இருக்கிறதும் புரட்டாதி ஒன்றாம் பாதத்தில் வந்து சனி பகவான் போகிறதன் மூலியமாக நிச்சயமான ஏற்றம் இருக்கும் கூட்டுத் தொழிலில் வெற்றி கிடைக்கும் எடுத்த காரியங்கள் நிறைவேறும் சிறு சிறு சலசலப்புகள் இருக்கும் குடும்பத்தில் அதை தவிர பார்த்த உங்களுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு புதிய புகழ் வரும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு புதிய புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த மாதத்தில் வந்து கண்டிப்பாக அருகில் இருக்கக்கூடிய அதாவது இது சென்னையை அடுத்து பூந்தமல்லியில் வைத்தீஸ்வரன் கோவில் அதாவது வைத்தீஸ்வரன் கோவில்னு இருக்குது அந்த கோவிலில் இருக்கக்கூடிய சனி பகவானை போய் பிரார்த்திச்சுட்டு வர்றது ரொம்பவும் நல்லது அருகில் இருக்கக்கூடிய இந்த ச நவகிரக சனிக்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனிக்கு எழு தீபம் போட்டுட்டு வர்றது சனிக்கிழமை சனிக்கிழமை எழு தீபம் போட்டுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் மாற்றங்களும் வந்து தீரும்